வந்தே மாதரம். இது 2014 தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். வந்தே மாதரம். விருதுநகர் வாக்காளர்களே, தேர்தல் நாள் 24/4/2014. நான் எம்பி ஆனால் ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 5 லட்சம் நிச்சயம், 20 லட்சம் லட்சியம். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் பதுக்கப்பட்டிருக்கும் கருப்பு பணம், நம்மிடம் கொள்ளையடிக்கப்பட்ட உங்கள் பணம், பிடித்தெடுப்போம் வாருங்கள். ரூபாய் 1977 கோடி புகழ். உங்கள் வேட்பாளர் ஜெ. மோகன்ராஜ், பொதுச் செயலாளர், ஜெபமணி ஜனதா கட்சி அப்படின்னு போட்டு ஒரு பேனர் அடித்து பிரச்சாரம் பண்ணேன். அதுக்கப்புறம் 2010 அப்போ தான் இந்த நம்ம ப. சிதம்பரம் பையனுடைய நாமினேஷனை தள்ளுபடி பண்ணுறதுக்கு ஒரு டெல்லியிலேருந்து ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வந்து புகார் கொடுத்தாரு. சிவகங்கை தேர்தல் நடத்தும் அதிகாரிகிட்ட பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காரு, 148 பக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுக்குறாரு. அப்படின்னா அவ்வளவு பணம் சேர்த்துருக்காரு. யார்? நம்ம சிதம்பரம் வகையாக்கள். அப்போ தான் சட்டத்தை மாற்றிட்டாங்க. இனிமேல் கிரிமினல் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணால் கிரிமினல் குற்றம் கிடையாது, சிவில் குற்றம் அப்படின்ட்டு. அதை கிண்டல் பண்ணி தான் நான் 2019 பெரம்பூர் இடைத்தேர்தலில், சட்டமன்ற இடைத்தேர்தலில் நான் போட்டியிட்டேன். அப்போ வந்து 10,000 ரூபா தான் டெபாசிட். அதனால் 25,000 ரூபா கட்டி பாராளுமன்ற தேர்தல் நிற்க முடியல. அதனால் 10,000 ரூபா கட்டி இங்கே பெரம்பூரில் நின்னேன். என்னுடைய வங்கி கணக்கில் 1,76,000 கோடி இருக்குது. எனக்கு 4 லட்சம் கோடி கடன் இருக்குது. அது தமிழக அரசு கடன், என் கடனா. அப்புறம் கொடநாட்டில் எஸ்டேட் இருக்குது, கோபாலபுரத்தில் 7-8 வீடு இருக்குது, போயஸ் கார்டனில் பெரிய பங்களா இருக்குது அப்படின்னு சொல்லி அடித்து விட்டு ஒரு பெரிய பொய் அப்படி ஒரு தாக்கல் பண்ணேன். ஆனால் அதே மாதிரி தான் இப்போ இந்த ரெண்டு இப்போ ஸ்ரீபெரும்புதூர் தேர்தலில் நிற்க போகிறேன். வர பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் நிற்க போகிறேன். நான் வெற்றி பெற்று எம்பி ஆனால் உடனடியாக எல்லா கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு வரதுக்கு நான் குரல் கொடுப்பேன். இப்போ அங்கே யாருக்கு எம்பி யாரும் குரல் கொடுத்த மாதிரி தெரில. வரா கடனை பற்றி பேசின மாதிரி தெரியல, வருமான வரி பாக்கி பற்றி தெரிஞ்ச பேசின மாதிரி தெரியல, எதை பற்றி பேசின மாதிரி தெரியல. சும்மா அப்படியே காமெடி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் போனோம். ஸ்ரீபெரும்புதூர் எம்பி வாக்காளர்கள் இதை ஒரு இதாக எடுத்துக்கணும், ஆரம்ப கட்ட பிரச்சாரமாக எடுத்துக்கணும். மறக்காமல் இனிமேல் தான் நாமினேஷன் தாக்கல் பண்ணுவேன். சிம்பல்லாம் என்னென்னு தெரியும். நான் பிரச்சாரம் பண்ண வருவேன். மறந்து விடாதீர்கள். நான் எம்பி ஆக வேண்டும். அதுவும் ஸ்ரீபெரும்புதூர் எம்பி ஆகியே தீர வேண்டும். ஜெய்ஹிந்த்.